சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி மாலை ஆறரை மணி ஆகுது. மே மாதம் முடிய போகிறது. மே மாதம் தேர்ட்டித்து முப்பது. இப்போ திருவான்மியூர் பீச்லேருந்து நான் வியூஸ் போடுறேன். பீச்சில் இருக்கேன், கடற்கரையில். கடற்கரை சீன் ரொம்ப ரம்மியமாக இருக்குது. வெயில் கோடை வெயிலுக்கு த இதுவாக இல்லாமல் குளிர்ச்சியாக ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாமே எல்லா மக்கள்லாம் அவ குளிர்ச்சிக்காக வேண்டி வெயிலோட உஷ்ணம் குறைஞ்சிடுது. அக்னி நட்சத்திரம் போயிடுது. மே இருபத்தெட்டோட முடிஞ்சிடுது. இருந்தாலும் பீச்சுக்கு சாயந்தரம் தான் ஆறு டு ஏழு தான் கொஞ்சம் கூட்டம் வந்துட்டு போவா. ரொம்ப நல்லா இருக்குது. கடல் வந்து ஒன்றும் புதுசாக ஒன்றும் நான் கண்டுபிடிக்கல. ஸோ எப்படின்னா கடல் பஞ்சபூதத்தில் ஒன்று தான் ஜலம், நீர். அப்படிங்கிற போது இது கடலை ரொம்ப பெருமையாக சொல்லணும். கத்தும் கடலேன்னு சொல்லுவாள். கத்தும் கடல்னால் அந்த பாருங்க அலை, இந்த சவுண்டு சத்தம் இல்லாமல் காமிக்கிறேன். மற்றலா இந்த சவுண்டு கத்தும் கடலே அப்படின்னு சொல்லுவாள். கடலின் அலையேன்னு சொல்லுவாள். அந்த அலை வருது பாருங்க வேகமாக. ஆண் அலை பெண் அலைம்பா. பெரிய அலை வந்து ஆண் அலை, அடுத்தது சின்னதாக வருது பெண் அலை அப்படிம்பா. கடலின் அலை. இது நித்தம் வீசுகின்ற நிலக்காற்று. நிலக்காற்று காற்று இது அடித்து வேகமாக வர்றதுனால காற்று வருது ஜில்லுன்னு. அப்பேற்பட்ட அருமையான பஞ்சபூதங்களில் உண்டான நீரை நம்மலாம் ரொம்ப நெருங்கி வருது. போற்றி வணங்கணும். அது சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு உள்ளே வராமல் இருக்குது. திருவான்மியூர் இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது. டவ இதெல்லாம் மக்கள்லாம் வசிக்கிற இடம். இருந்தாலும் பகவான் வந்து பூமியில் இன்னும் தர்மங்கள்லாம் ஓரளவு அழியலை, குறையலை, குறையாமல் இருந்துட்டுருக்கு. அதனால் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இந்த கடல் பிரம்மாண்டமாக இது வங்காள விரிகுடாவை சேர்ந்தது தான். ரொம்ப அற்புதமாக இருக்குது. காண கண்கோடி வேண்டும். இந்த நேரத்தில் கடல் அன்னைக்கு நம்மளோட நமஸ்காரத்தை, பணிவான நமஸ்காரத்தை உங்கள் அனைவர் சார்பாகவும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்குது இந்த சீனு. மக்கள் எல்லாம் வந்து பார்த்துட்டுருக்கா. ரொம்ப அப்படியே பார்த்தோம்னா நிறையா இருக்கா மக்கள்லாம். விளையாண்டு குழந்தைகள்லாம் வந்திருக்கு. ரொம்ப மெரினா பீச் மாரி இல்லைன்னாலும் இங்கே கொஞ்சம் ஓரளவு நல்லா இருக்குது பீச்சு. நல்லா அற்புதமாக இருக்குது இந்த சீன். காண கிடைக்காத சீனு. காற்று நல்லா வருது. நன்றி. Ramasamy from Thiruvanmiyur beach, camp at Thiruvanmiyur beach. Thank you, thank you to all. உங்களோட சஜஷனை சொல்லுங்க. ரொம்ப எல்லோரும் எல்லார் சார்பாகவும் நான் வணக்கத்தை கடல் அன்னைக்கு தெரிவிச்சுக்கிட்டேன். நன்றி, நன்றி, நன்றி.